வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா ஓ பன்னீர்செல்வம் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருந்தாலும் எம்எல்ஏ என்ற ஒரு பதவியில் வந்து அங்கம் வகித்திருக்கிறார். ஸோ இந்த பதவி வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, நமக்கு பின்னடைவும் தோல்வியும் வழக்குகளிலும் வந்து ஏற்பட்டே கொண்டே இருக்கிறது. அதை எப்படியாவது சரி செய்யணும், நம்ம இங்கிருந்தால் வேலைக்காவது ஹையர் போஸ்டிங் போகணும். அப்போ இங்கேருந்து ஹையர் போஸ்டிங் போக முடியாது, டெல்லிக்கு போய் தான் போக முடியும். சரி, எம்பி ஆகிடுவோம் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் எம்பி எலெக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா தீவிரமாக வேலை பார்த்து தேர்தலை எதிர்கொள்ளவும் தேர்தலில் வெற்றி பெறவும் வந்து பார்த்திங்கன்னா தீவிரமாக காத்து கொண்டிருந்தார் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் என்று கூறப்படுகிறது. ஸோ தீவிரமாக இருக்கின்ற சூழலில் அவர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள்லாம் வந்து தன் பக்கம் இழுக்க பிளான்களையும் போட்டார். அதனாலே உறுப்பினர் மீட்பு குழு கூட்டம் என்று மாவட்டம் வாரியாகவும் தொகுதி வாரியாகவும் நடத்தி நடத்தி தமக்கான ஒரு ஆதரவை என்பது வந்து பார்த்திங்கன்னா தமக்கேற்றவர்கள் வந்து பார்த்திங்கன்னா படைத்தார். ஸோ தமக்கான ஆதரவு வந்தது. அதன் பிறகு என்ன ஆயிற்று என்றால் ஒரு பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா தலைமை என்பது போய் கொண்டிருந்தது. அதாவது அதிமுக என்ற ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய மாண்டிக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் ஓபிஎஸ் பக்கம் வந்து ஆதரவு கொடுக்க ஆரம்பித்தாங்க, ஆதரவும் கொடுத்தாங்க. அதன் பிறகு என்ன ஆயிற்று, ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பெரும்பாரியாக வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா குடைச்சல்களையும் கொடுக்க ஆரம்பித்தாங்க நம்மளுடைய எடப்பாடி தரப்பு. என்ன மாதிரியான குடைச்சல்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவரை பெயரை போலவே வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்றதுக்காக அவர் பேரில் ஓ பன்னீர்செல்வம் ஓ பன்னீர்செல்வம் என்ற பேரில் ஒரு அஞ்சு பேரை இறக்குனார் களத்தில். ஸோ அவர்கள் எங்கிருந்து எப்படி கொண்டு கொண்டு வந்தாருன்னா உதயகுமார் அவர்களுடைய ஆதரவாளர்கள் மூலமாக கொண்டு வந்த முக்கிய புள்ளிகள் தான். ஸோ அதெல்லாம் வந்து இவ்வளோ நெருக்கடியும் வந்து நம்முடைய ஓ இபிஎஸ் தரப்புக்கு ஓபிஎஸ் தரப்பினருக்கு கொடுத்தாலும் தற்போது நம்மளுடைய ஓபிஎஸ் அதையெல்லாம் கண்டு கொண்டாமல் அந்த சிக்கல்களையும் தகர்த்தெறியணும், அப்பதான் நம்ம வந்து வெற்றியை பெற முடியும், நான் பல தோல்விகளை தாண்டி தான் வெற்றி வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படின்றதுல உறுதிப்பட இருந்தார். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வெற்றியும் படைக்க போறாரு அப்படின்ற பேச்சுக்கள் தான் வந்து அரசியல் வட்டாரங்களில் மிகுந்த ஒரு பேச்சுக்கள் என்பது ஒலிக்கப்பட்டிருந்தது. ஸோ இந்த ஒரு சூழலில் எல்லாத்தையுமே மாற்றணும் அப்படின்ற ஒரு சூழல் வந்தால் கண்டிப்பாக மாற்றி ஆகணும். ஸோ எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா மாற்றக்கூடிய ஒரு ஆற்றல் வெற்றி தான். வெற்றி என்பது எளிதில் கிடைப்பத ஒரு கூடிய ஒரு விஷயம் கிடையாது. கடினமான முயற்சியும் விடாமுயற்சியும் பெரும் விதத்தில் இருந்தால் மட்டுமே வெற்றி சாத்தியமாகும், சாத்தியமாக்கப்படும் அப்படின்றத வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ பெரும்பான்மையான ஆதரவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வச்சுட்டு இருந்தாலும் கூட ஆதரவு நமக்கு வேண்டுமா அப்படின்ற ஒரு சிக்கல்லாம் ஒரு பக்கம் இருந்துட்டு இருக்கு. ஸோ என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான திருப்பங்கள் என்று வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் தனிமையாக வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய கூட்டம் ஒன்றை ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அடுத்த கட்டமாக உறுப்பினர் மீட்பு குழு கூட்டத்தை வந்து விரிவாக்கம் செய்ய ஒரு பெரும் அளவில் வந்து கூட்டத்தை நடத்தப் போவதாகவும் அதற்கு அதிமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய மாஞ்சிக்கள்லாம் வந்து வரப்போவதாகவும் கூறப்படுகிறது. அப்படி ஏனென்றால் தேர்தல் முடிவு வெளியாகும் போது அதுக்கு முன்னாடி ஒரு மீட்டிங்கை போட்டு முடிவு நமக்கு சாதகமாக தான் வரப்போகுது அப்படி இப்படின்னு வந்து பேச்சுக்கள் வச்சுட்டு முடிவு வந்த பிறகு இதெல்லாம் பண்ண போகிறோம், இப்படிலாம் அதிமுக நடக்க போகுது அப்படின்னு வந்து பேசி வச்சுட்டா அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக நடக்கும் அப்படின்றத உறுதிப்பட ஓ பன்னீர்செல்வம் இருப்பதாகவும் அதற்கான வேலைகளை தீவிரமாக்கி செய்து கொண்டு வருவதாகவும் தகவல்கள் என்பது ஒரு பக்கம் வெளியாகி கொண்டிருக்கிறது. ஸோ என்ன நடக்கிறது என்றதை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.